ஹலோ வணக்கம். நம்ம இந்த கிராமத்தில் வாங்கின செடி இப்போ வந்து பூ எடுத்துருக்கு பாருங்கள். ரெண்டு செடி வாங்கினோம், ரெண்டு செடியும் பூ வந்துருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு செடி இங்கே இருக்குது, ஒரு செடி சென்னையில் இருக்குது. இப்போ சென்னையில் இந்த செடி தான் எடுத்துன்னு வந்து மறுபடியும் இங்கே வச்சாச்சு பாட்டோட. இதெல்லாம் வந்து இப்போ சென்னையிலேருந்து கொண்டு போன மாதத்தில் கொண்டு வந்த எல்லா பாட்டுங்க. இன்னும் கொஞ்சம் அது வந்து பக்கம் இருக்கு பாருங்கள். இது ஒரு கேரளா வாங்கின முல்லை வெரைட்டி. இது வந்து நல்லா வாசமாக இருக்குமா அந்த மல்லி. செம்பருத்தி. தொட்டியில் இருக்கிற சீத்தா. இதுவும் சீத்தா தான். சீத்தா. இங்கே இருக்கிற புங்க மரம். இது கொடி தான் பாருங்கள். இங்கே இப்போ சென்னையிலேருந்து எடுத்துன்னு வந்த கொடி ரங்கூன் மல்லி. இது அப்புறமா எடுத்து தரையில் வைக்கலாம் சொல்லிட்டு எடுத்துன்னு வந்திருக்கோம். இது சென்னையில் இருந்த செரி ஃப்ரூட்டு. இதுவும் பூ எடுத்துருக்கு பாருங்கள். இது அது பாட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக அந்த பாட்டில் இருக்குங்க. நல்லா வேர் மேலே வந்துட்டுருக்கு. இங்கே சென்னையிலேருந்து கொண்டு வந்த டேபிள் லெமன், சின்ன சாத்துக்குடி மாதிரி இருக்கும், ஆனால் புளிப்பாக இருக்கும். லெமனுக்கு பதிலாக யூஸ் பண்ணலாம். நிறைய காய விட்டுருக்குது பாருங்கள், நிறைய காய விடும். திராட்சை, சென்னையிலேருந்து வந்த திராட்சை அப்படியே பாட்டில் தான் இருக்குது. இது ஒரு ஃப்ளவர் பாட்டுங்க, ஒரு பிங்க் கலரில் பூக்கும். இது கொடி தான், ட்ரிம் பண்ணி வச்சுருக்குது. அப்படி இங்கே இருக்கிற பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து ஒயிட்டு க்ரீனு, பேக்கில் பாருங்கள் இந்த மாதிரி கோல்டன் கலரில் இருக்குது பாருங்கள். மில்க் ஃப்ரூட் செமையாக இருக்குது. இப்போ நல்லா வந்துட்டுருக்கு மில்க் ஃப்ரூட்டு. சென்னையிலேருந்து கொண்டு வந்த மாதுளை.